Hi friends, நான் சங்கீதா. யோசேப்பின் வாழ்க்கை வரலாறை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா நம்ம சேனலில் உள்ள பிளேலிஸ்ட்ல எல்லா வீடியோஸும் இருக்கு, போய் பாருங்கள், பார்த்து பயனடையுங்கள். யோசேப்பு ஏன் உங்கள் முகம் துக்கமா இருக்கிறது என்று கேட்கிறான். அதற்கு அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு ஒரு கனவு வந்தது, அதற்கு அர்த்தம் சொல்ல ஒருவனும் இல்லை என்று கூறுகிறார்கள். அப்போ ஒருவனும் இல்லை என்று இங்க சொல்றாங்க அப்படின்னா ஏற்கனவே இவங்க தங்களுடைய கனவுகளை அங்க சிறையில் இருக்கும் சிலரிடம் அதை பற்றி சொல்லியிருப்பார்கள். அவர்கள் எங்களுக்கு இதற்கான அர்த்தம் தெரியாது என்று சொல்லியிருப்பார்கள். அதனால்தான் இவங்க என்ன சொல்றாங்க, எங்கள் சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்ல ஒருவனும் இல்லை என்று கூறுகிறார்கள். உடனே யோசேப்பு என்ன சொல்றான், சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுவது தேவனுக்குரியது, அந்த சொப்பனங்களை என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்றான். இப்போ அந்த சொப்பனம் என்னன்னு பார்க்கலாமா? வாங்க வாசிப்போம். ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம் 9 முதல் 11ஆம் வசனம் வரை. அப்பொழுது பானபாத்திரக்காரரின் தலைவன் யோசேப்பை நோக்கி, என் சொப்பனத்திலே ஒரு திராட்சை செடி எனக்கு முன்பாக இருக்க கண்டேன். அந்த திராட்சை செடியிலே 3 கொடிகள் இருந்தது. அது துளிர்க்கிறதா இருந்தது. அதில் பூக்கள் மலர்ந்திருந்தது. அதன் குலைகள் பழுத்த பழங்களாய் இருந்தது. பார்வோனுடைய பாத்திரம் என் கையிலே இருந்தது. நான் அந்த பழங்களை பறித்து அவைகளை பார்வோனுடைய பாத்திரத்தில் பிழிந்து அந்த பாத்திரத்தை பார்வோனுடைய கையிலே கொடுத்தேன் என்று தன் சொப்பனத்தை சொன்னான். பாருங்க, முதல்ல பானபாத்திரக்காரன் தான் அவனுடைய கனவை சொல்றான். அவன் என்ன சொல்றான், ஒரு திராட்சை செடி இருக்கு, அந்த செடியிலிருந்து ஒரு 3 கொடிகள் துளிர்க்கிறதா இருக்கிறது, அதுல இருந்து பூ பூத்து பழம் வந்து பழுத்து இருக்கு. அந்த பழங்களை பறிச்சு இவன் கையால அதை வந்து ஜூஸ் போட்டு பாத்திரத்துல பிழிந்து பார்வோனுக்கு கொண்டு போய் கொடுக்குறான். அடுத்து இதுக்கு யோசேப்பு என்ன விளக்கம் சொல்றான்னு வாசிப்போம். ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம் 12, 13 ஆகிய வசனங்கள். அதற்கு யோசேப்பு, அந்த 3 கொடிகளும் 3 நாளாம். 3 நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நிறுத்துவார். முன்னே அவருக்கு பானம் கொடுத்து வந்த வழக்கத்தின்படி பார்வோனின் பாத்திரத்தை அவர் கையிலே கொடுப்பாய். அதற்கு இந்த யோசேப்பு பாருங்க எவ்வளவு சூப்பரா ஒரு அர்த்தம் சொல்றான். அந்த 3 திராட்சை கொடி இருக்குல்ல, அந்த 3 திராட்சை கொடியும் 3 நாள். இன்னும் 3 நாளைக்குள்ள நீ விடுதலையாகி மறுபடியும் நீ பார்வோனுக்கு திராட்சை ரசம் கொடுக்கிற உன் வேலையிலேயே போய் சேருவ அப்படின்னு சொல்லி யோசேப்பு சொல்றான். இன்னைக்கும் யோசேப்பு போல கனவுக்கு விளக்கம் சொல்லுகிற ஆட்கள் இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அதே ஒரு பிசினஸா நடத்துவாங்க. அதுக்கு ஒரு பெரிய கூட்டம் போய் காத்துட்டு இருக்கும். நம்ம வீட்டுல எல்லாம் கூட நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், பெரியவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்தாங்கன்னா அவங்க நான் இந்த கனவு கண்டேன் அந்த கனவு கண்டேன்னு எதையாவது சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே அதுல யாராவது ஒரு ஆளு ஆமா அதுக்கு இதுதான் அர்த்தம் அதுதான் அர்த்தம்னு விளக்கம் வேற சொல்லுவாங்க. இப்படி பலர் பல அர்த்தம் சொல்லுவாங்க. ஆனா யோசேப்பு சொல்லுகிற விளக்கம் மற்றவர்கள் சொல்லுவதை போல இல்ல. இவனுடைய விளக்கம் வந்து வித்தியாசமானது. அது வந்து தேவனிடத்திலிருந்து அவன் ஞானத்தை பெற்றுக்கொண்டு அதிலிருந்து அவன் விளக்கத்தை சொல்லுகிறான். அவன் சொல்லுகிற அந்த விளக்கம் அவர்களுடைய வாழ்க்கையில அப்படியே நடக்கிறது. யோசேப்பு அடுத்து என்ன சொல்றான்னு வாசிப்போம். 14, 15 ஆகிய வசனங்கள். இதுதான் அதன் அர்த்தம் என்று சொன்னதுமன்றி, நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என்மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும்.
நான் எபிரேயருடைய தேசத்திலிருந்து களவாய் கொண்டு வரப்பட்டேன். என்னை இந்த காவல் கிடங்கில் வைக்கும் படிக்கும் நான் இவ்விடத்தில் ஒன்றும் செய்யவில்லை என்றும் சொன்னான். யோசேப்பு சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்றான். அர்த்தம் சொல்லி முடிஞ்சதும் யோசேப்புக்கு என்ன தோணுது? ஆஹா, இவன் தான் விடுதலையாக போறானே, இவன் பார்வோனிடத்தில் வேலை செய்கிறவனாய் மறுபடியும் அவன் வேலையில போய் சேர போறானே, பார்வோனுக்கு திராட்சை ரசம் கொடுக்கிறவனாய் இருக்கிறானே, அடிக்கடி பார்வோனை பக்கத்திலேயே பார்ப்பான், மற்ற யாரும் ராஜாவை அவ்வளோ ஈஸியா பக்கத்துல பார்க்க முடியாது, ராஜாவுக்கு பணிவிடை செய்யறவங்க மட்டும்தான் ராஜாவை பார்க்க முடியும் இல்லையா, அதனால இவன் தான் நம்ம விடுதலை பண்ண சரியான ஆள் என்று எண்ணி யோசேப்பு இவன்கிட்ட தன்னுடைய கதையெல்லாம் சொல்லுகிறான். யோசேப்பு அந்த சிறைச்சாலைக்கு வருகிறவர்கள் எல்லாரிடத்திலும் தன்னுடைய கதையை சொல்லுவதில்லை. யாரிடத்தில் சொன்னால் தனக்கு விடுதலை கிடைக்கும் என்று யோசித்து சொல்லுகிறான். இவன்தான் தினமும் பார்வோனை சந்திப்பான். ஒரு நாளைக்கு எத்தனை முறை ராஜாவுக்கு திராட்சை ரசம் வேண்டுமோ அத்தனை முறையும் கொண்டு போகிறவன் இந்த மனிதன் தான். ராஜாவை ரொம்ப நெருக்கமாக பார்க்கக்கூடிய ஆள் இவன் தான், பேசக்கூடிய ஆள் இவன். அதனால் இவனிடத்தில் அனைத்தையும் கூறுகிறான். என்ன சொல்றான்? நீ விடுதலையாகி மறுபடியும் நீ ராஜாவுக்கு திராட்சரசம் கொடுக்கும் வேலையில் சேரும் பொழுது என்னை நினைவில் வைத்துக்கொள், என்னை மறந்து விடாதே, என் மேல் தயவு வைத்து என் மேல கொஞ்சம் கருணை காட்டு, என்னை பற்றி பார்வோனுக்கு சொல்லு, என்னை இந்த இடத்திலிருந்து விடுதலையாக்கு, என்னை பத்தி ராஜாவுக்கு ஏதாவது எடுத்து சொல்லு, நான் எப்படி இங்க வந்தேன், நான் களவாய் கொண்டு வரப்பட்டேன், அதெல்லாம் வந்து ராஜாவுக்கு தெரியப்படுத்தி என்னை இந்த சிறையில இருந்து எப்படியாவது விடுதலையாக்கு அப்படின்னு சொல்லி யோசேப்பு அந்த பானபாத்திரக்காரன் கிட்ட சொல்றான். இதை கேட்கும்போது நமக்கு என்ன தோணும்? யோசேப்பு தான் கர்த்தர் மீது தன் நம்பிக்கையை வைத்திருக்கிறானே, கர்த்தரை விடாமல் பற்றி கொண்டிருக்கிறானே, பிறகு ஏன் இவன் தன்னை இந்த சிறைச்சாலையிலிருந்து விடுதலையாக்கும்படியாய் ஒரு மனிதனிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறான்? அப்போ இந்த இடத்திலே யோசேப்புக்கு விசுவாசம் குறைந்து விட்டதா அப்படின்னு கேட்டா இல்ல. ஒரு உதாரணம் சொல்றேன். கடவுள் மேல மிகுந்த பக்தி வைராக்கியம் உள்ள ஒரு மனுஷன் இருந்தான். கடவுள் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை அந்த மனுஷனுக்கு. ஒரு முறை அந்த மனுஷன் இருந்த ஊர்ல 4 நாளா சரியான மழை, ஊரு ஃபுல்லா வெள்ளம் வந்துருச்சு. உடனே கவர்மெண்ட் என்ன அனௌன்ஸ் பண்றாங்க, இப்பவே இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் காலி பண்ணிட்டு வேற ஊருக்கு போயிடுங்க, இங்க அதிகமா வெள்ளம் வந்துட்டே இருக்கு, இங்க நிறைய ஆக்ஷன் எடுக்க வேண்டியிருக்கு, அதனால எல்லாரும் இந்த ஊர்ல இருந்து வேற ஊருக்கு போங்க அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்றாங்க. அப்போ இந்த ஒரு தேவபக்தி உள்ள மனுஷன் மட்டும் போகவே இல்லை. எல்லாரும் ஊரை பாதி பேர் ஊரை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க, மீதி பேர் அங்க இருக்கிறாங்க. அடுத்து இன்னும் 2 நாள் ஆகுது, மறுபடியும் அதிக மழை பெஞ்சிட்டே இருக்கு, இன்னும் வெள்ளம் அதிகமாகி வீட்டுக்குள்ள எல்லாம் வெள்ளம் வந்துருச்சு, வீட்டுக்குள்ள இருக்க பொருட்கள் எல்லாம் அடிச்சுட்டு போகுது. இப்போ கவர்மெண்ட் ஒரு படகு அனுப்பி இதுக்கு மேல இங்க இருக்க வேண்டாம் யாரும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அந்த படகுல மீட்டு கொண்டு அந்த ஊர்ல இருந்து வெளியில கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு ஒரு படகு அனுப்புறாங்க. இப்பவும் அந்த தேவ மனுஷன் என்ன சொல்றான், இல்ல இல்ல நான் வரமாட்டேன், கர்த்தர் என்னை காப்பாத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு, கர்த்தர் காப்பாத்துவார், நான் கர்த்தருக்காக காத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருக்கிறான். அப்புறம் இவங்க அவன் வராததுனால அவனை விட்டுட்டு இவங்க எல்லாம் போயிடுறாங்க. அவனால வீட்டுல இருக்க முடியாததுனால ஒரு மரத்துல ஏறி அவன் உட்காந்துட்டு இருக்கிறான். எப்படியாவது கர்த்தர் நம்மளை வந்து காப்பாத்துவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட ஒரு விசுவாசத்தோட காத்துக்கிட்டு இருக்கான். அடுத்து இன்னும் 2 நாள் ஆகுது, மழை நிற்கவே இல்லை, இன்னும் அதிகமா பெஞ்சிட்டே இருக்கு. சரி இப்போ அந்த ஊர் என்ன கண்டிஷன்ல இருக்கு, வேற யாராவது அங்க இருக்கிறாங்களா, மாட்டிட்டு இருக்காங்களா அப்படின்னு பாக்கிறதுக்கு கவர்மெண்ட் ஒரு ஹெலிகாப்டர் அனுப்புறாங்க. இந்த ஹெலிகாப்டர் மூலமா அந்த ஊரை சுத்தி பாக்குறாங்க. அப்போ இந்த மனுஷன் மரத்து மேல உட்காந்துட்டு சோர்வா உட்காந்துட்டு இருக்கிறத பாக்குறாங்க. பார்த்த உடனே அவங்க வந்து கூப்பிடுறாங்க, வா நாங்க வந்து உன்னை வந்து ரெஸ்கியூ பண்றதுக்கு தான் வந்திருக்கோம், கயிறை போடுறோம், மேலே ஏறி வந்துடு, தப்பிச்சு போயிடலாம் வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அவன் இல்லை இல்லை எனக்கு கடவுள் காப்பாத்துவாரு, நீங்க எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமா அவங்களே அமுச்சு வச்சிடறான். அவங்க கூடயும் இவன் போறதுக்கு ரெடியாவே இல்லை. அதனால அந்த ஹெலிகாப்டரும் ஒன்றும் பண்ண முடியாம அவங்க போயிடுறாங்க. இவன் என்ன பண்றான், கடைசியா அவனால அதுக்கப்புறம் சர்வே பண்ண முடியாம மரிச்சு போறான். இப்போ அவன் கர்த்தர் மரித்து போன பிறகு கர்த்தரிடத்துல போய் அவன் என்ன கேட்கறான், நான் உங்களை தானே நம்பி இருந்தேன், நீங்க எப்படியாவது வந்து என்னை காப்பாத்துவீங்கன்னு நான் நம்பியிருந்தேன், ஆனா என்னை கைவிட்டுட்டீங்க, நீங்க என்னை காப்பாற்றவே இல்லை அப்படின்னு சொல்லி கர்த்தரை பிளேம் பண்றான். அப்போ வந்து கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை காப்பாத்துறதுக்காக தான் ஃபர்ஸ்டே சொன்னேன், இந்த ஊர்ல இருந்து எல்லாரும் வெளியில போயிடுங்க, இந்த ஊர்ல இருக்காதீங்க, இங்க டேஞ்சர் இருக்கு, இங்க ஆபத்து வரப்போகுதுன்னு முன்னாடியே சொன்னேன், ஆனா நீ கேட்கல. ரெண்டாவது தடவை போட் அமிச்சேன், அந்த போட்லயாவது நீ தப்பிச்சு வந்துருவேன்னு நான் எதிர்பார்த்தேன், ஆனா அந்த போட்லயும் நீ வரல. மூணாவது ஹெலிகாப்டர் அமிச்சேன், அந்த ஹெலிகாப்டர்லயாவது நீ தப்பிச்சு வந்துருவ அப்படின்னு நான் பார்த்தேன், ஆனா நீ அந்த ஹெலிகாப்டரையும் கொடுத்த ஹெலிகாப்டரையும் நீ யூஸ் பண்ணிக்கல, உன்னோட முட்டாள்தனத்துக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும் அப்படின்னு சொல்லி அவனோட முட்டாள்தனத்தை கர்த்தர் அந்த இடத்துல கடிந்து கொள்கிறார். இந்த மாதிரி தான் இந்த கதையில எப்படி தேவன் அந்த மனிதனை காப்பாற்ற இத்தனை பேரை அனுப்பினாரோ அதே போல இங்கு யோசேப்பின் விடுதலைக்காக இந்த பான பாத்திரக்காரனை யோசேப்புக்கு காண்பிக்கிறார் கர்த்தர். கர்த்தர் தான் இந்த இடத்துல யோசேப்புக்கு ஆலோசனை கொடுத்திருப்பார் என்று நினைக்கிறேன். அதனாலதான் யோசேப்பு தன்னை பற்றி அவனிடத்தில் முழுவதுமாக கூறுகிறான். நான் எபிரேயருடைய தேசத்திலிருந்து களவாய் கொண்டு வரப்பட்டேன், நான் இந்த ஊர் கிடையாது, நான் எபிரேயன், என்னை அங்கிருந்து திருட்டுத்தனமாய் இங்கு அழைத்து வந்தார்கள், இந்த சிறைச்சாலையிலே வைக்கும்படியாய் நான் எந்த ஒரு குற்றமும் செய்யவில்லை என்று கூறுகிறான். பாருங்க, அவனுக்கு கிடைச்ச அந்த கொஞ்ச நேரத்துல அவன் தன்னுடைய கதையை சுருக்கமாகவும் தெளிவாகவும் சொல்லி முடித்து விட்டான். சிலர் பாத்தீங்கன்னா வளவலன்னு பேசுவாங்க, சொல்ல வேண்டியதை சொல்லவே மாட்டாங்க. ஆனா யோசேப்பு ஞானமாய் செயல்பட்டு தன்னுடைய காரியத்தை விவரமாய் கூறுகிறான் பானபாத்திரக்காரனிடத்தில். சுயம்பாகியின் சொப்பனத்தை அடுத்த வீடியோல பார்ப்போம். கர்த்தர் நல்லவர்.